ஆகாசவாணி. செய்திகள். வாசிப்பவர் வடிவழகி கபிலன். தலைப்புச் செய்திகள். தென்கொரிய அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள திரு லீ ஜே மியூங்குக்கு பிரதமர் திரு நரேந்திர மோடி வாழ்த்து தெரிவித்துள்ளார். பேரிடர் அபாயங்களை குறைப்பதில் சர்வதேச ஒத்துழைப்பு அவசியம் என்று இந்தியா வலியுறுத்தியுள்ளது. ரிசர்வ் வங்கியின் 3 நாள் நிதிக் கொள்கை குழுக் கூட்டம் மும்பையில் இன்று தொடங்கியது. கோவிட் தொற்று குறித்து தமிழக மக்கள் அச்சம் கொள்ளத் தேவையில்லை என்று மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு மா. சுப்பிரமணியன் கூறியுள்ளார். அமெரிக்காவில் நடைபெற்று வரும் சர்வதேச மகளிர் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் ஸ்ரீவள்ளி ரஷ்மிகா, கனடாவின் கேத்ரின் செபோவ் இணை காலிறுதிக்கு முன்னேறியுள்ளது. இனி விரிவான செய்திகள். தென்கொரிய அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள திரு லீ ஜே மியூங்குக்கு பிரதமர் திரு நரேந்திர மோடி வாழ்த்து தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், இந்தியா தென்கொரியா இடையேயான நட்புறவை மேலும் வலுப்படுத்தும் வகையில் அவருடன் இணைந்து பணியாற்றுவதை ஆவலுடன் எதிர்நோக்கி இருப்பதாக கூறியுள்ளார். பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையில் மத்திய அமைச்சர்கள் குழு கூட்டம் புதுதில்லியில் இன்று நடைபெறுகிறது. பஹல்காம் தீவிரவாத தாக்குதலை தொடர்ந்து பாகிஸ்தானுக்கு எதிராக ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையை மத்திய அரசு மேற்கொண்ட பிறகு நடைபெறும் முதலாவது கூட்டம் இதுவாகும். ரிசர்வ் வங்கியின் 3 நாள் நிதிக் கொள்கை குழு கூட்டம் மும்பையில் இன்று தொடங்கியது. ரிசர்வ் வங்கி ஆளுநர் திரு சஞ்சய் மல்ஹோத்ரா தலைமையில் நடைபெறும் இக்கூட்டத்தில் ரெப்போ வட்டி விகிதம் குறைப்பு உட்பட பல்வேறு அம்சங்கள் குறித்து விவாதிக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இக்குழுவின் முடிவுகள் வரும் வெள்ளிக்கிழமையன்று அறிவிக்கப்படவுள்ளது. பேரிடர் அபாயங்களை குறைப்பதில் சர்வதேச ஒத்துழைப்பு அவசியம் என்று இந்தியா வலியுறுத்தியுள்ளது. ஜெனீவாவில் நடைபெற்ற 8வது உலகளாவிய பேரிடர் அபாய குறைப்பு மாநாட்டில் பிரதமரின் முதன்மைச் செயலாளர் டாக்டர் பி.கே. மிஸ்ரா இதனை தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக பிரதமர் அலுவலகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், நார்வேயில் சர்வதேச மேம்பாட்டுக்கான துணை அமைச்சர் ஸ்டீன் ரினேட் ஹெஹிமுடன் டாக்டர் மிஸ்ரா பேச்சு நடத்தியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பேரிடர் மீட்பு தயார்நிலை, மீட்பு நடவடிக்கை கட்டமைப்பு தொடர்பான இந்தியாவின் முன்னெச்சரிக்கை அணுகுமுறை குறித்து இம்மாநாட்டில் டாக்டர் மிஸ்ரா பேசியதாக அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆஸ்திரேலிய துணைப் பிரதமரும் அந்நாட்டு பாதுகாப்புத்துறை அமைச்சருமான திரு ரிச்சர்ட் மார்லஸ் தில்லியில் உள்ள தேசிய போர் நினைவிடத்தில் இன்று மரியாதை செலுத்தினார். தெற்கு மற்றும் தென்கிழக்கு ஆசிய நாடுகளுடனான ஆஸ்திரேலியாவின் நட்புறவை மேம்படுத்தும் அவரது பயணத்தின் ஒரு பகுதியாக அவர் தில்லி வந்துள்ளார். இந்தியா ஆஸ்திரேலியா நட்புறவு தொடர்பான உயர்நிலைக் கூட்டத்தில் அவர் பங்கேற்க உள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். பிரதமரின் வீட்டு வசதி திட்டத்தின் கீழ் நடப்பு நிதியாண்டில் மகாராஷ்டிரா மாநிலத்தில் கூடுதலாக 10,29,957 வீடுகள் கட்ட மத்திய அரசு அனுமதி அளித்துள்ளது. இதற்கு மகாராஷ்டிரா மாநில அரசு நன்றி தெரிவிப்பதாக அம்மாநில முதலமைச்சர் திரு தேவேந்திர பட்னவிஸ் கூறியுள்ளார். புதிய அனுமதியுடன் இதுவரை அம்மாநிலத்திற்கு இத்திட்டத்தின் கீழ் 44,70,829 வீடுகள் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருப்பதாக அவர் தமது சமூக வலைதள பதிவில் குறிப்பிட்டுள்ளார்.
தமிழகத்தின் குன்னூர் வெலிங்டன் ராணுவ பயிற்சி முகாமில் பயிற்சியை நிறைவு செய்த 497 அக்னிபாத் வீரர்கள் சத்தியப்பிரமாணம் எடுக்கும் நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. இதில் ராணுவ அதிகாரிகள், பயிற்சி பெற்ற அக்னிபாத் வீரர்களின் பெற்றோர் உள்ளிட்டோர் பங்கேற்றதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
நீலகிரி மாவட்டம் குன்னூர் வெலிங்டன் ராணுவ பயிற்சி முகாமில் தமிழகம், கேரளா, ஆந்திரா, கர்நாடகா மற்றும் மகாராஷ்டிரா மாநிலங்களைச் சேர்ந்த இளைஞர்களுக்கு அக்னி பாரத் திட்டத்தின் கீழ் ராணுவ பயிற்சி அளிக்கப்பட்டு வருகிறது. இம்முகாமில் 6 மாதங்கள் பயிற்சி பெற்ற 497 பேர் அக்னி பாரத் திட்டத்தில் அக்னி வீரர்களாக பணிபுரிய சத்தியப்பிரமாணம் எடுக்கும் நிகழ்ச்சி இன்று வெலிங்டன் ராணுவ பயிற்சி மையத்தில் நடந்தது. பகவத்கீதை, பைபிள், குரான் புத்தகங்கள் மற்றும் தேசிய கொடி மீது அக்னி பாரத் வீரர்கள் சத்தியப்பிரமாணம் எடுத்துக் கொண்டனர். வீரர்களின் கம்பீரமான அணிவகுப்பு மரியாதை மேஜர் ஜெனரல் VT Matthew Dakshan மற்றும் ராணுவ பயிற்சி மையத்தின் கமாண்டன்ட் கிருஷ்ணேந்து தாஸ் ஆகியோர் ஏற்றுக்கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் பங்கேற்ற பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகள் அக்னி வீரர்களாக அணிவகுத்து வந்த காட்சியைக் கண்டு பெருமிதம் அடைந்தனர். பயிற்சியில் சிறந்து விளங்கிய 11 அக்னி பாரத் வீரர்களுக்கு பதக்கங்களும் நினைவு பரிசுகளும் வழங்கப்பட்டது. பயிற்சி முடித்த வீரர்கள் நாட்டின் பல்வேறு பகுதிகளுக்கு அனுப்பப்பட உள்ளனர். உதகையிலிருந்து சரவணன்.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை.
ஆபரேஷன் சிந்தூர். பஹல்காம் தாக்குதல் சம்பவத்தில் நீதி நிலைநாட்டப்பட்டுள்ளது. 9 தீவிரவாத முகாம்கள் அழிப்பு. 100க்கும் மேற்பட்ட தீவிரவாதிகள் ஒழிப்பு. எதிரி படைகளின் கட்டமைப்பு சிதைப்பு. மத்திய அரசின் உறுதிப்பாடு, பாதுகாப்பு படைகளின் செயல்திறன். ஆபரேஷன் சிந்தூர், இது வெற்றி திலகம். முப்படைகளின் வலிமையை போற்றுவோம், வணங்குவோம்.
கோவிட் தொற்று குறித்து தமிழக மக்கள் அச்சம் கொள்ளத் தேவையில்லை என்று மாநில மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு மா. சுப்பிரமணியன் கூறியுள்ளார். சென்னையில் இன்று செய்தியாளர்களிடம் பேசுகையில் அவர் இதனை தெரிவித்தார்.
கொரோனா பாதிப்புங்கிறது பெரிய அளவில் பதட்டப்பட வேண்டியதில்லைங்கிறத தொடர்ந்து சொல்லின்னு வரோம். நேற்றைக்கு கூட தமிழ்நாட்டில் ஒட்டுமொத்தமாக பதிவாகி இருக்கிற எண்ணிக்கை 236 பேருக்கு பாதிப்புக்குள்ளாகி இருக்கிறது. இந்த 236ங்கிறதும் ஒரு 3-4 நாள் சளி, தொண்டை வலி, இருமல், காய்ச்சல் இந்த மாதிரி பாதிப்புகளோட குணமடைந்து விடுகிறார்கள். தொடர்ந்து இந்த பாதிப்புக்குள்ளானவர்களை அந்தந்த மாவட்டத்தில் இருக்கிற மாவட்ட சுகாதார அலுவலர்கள் கண்காணித்துக் கொண்டும் இருக்கிறார்கள். நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக இருப்பவர்கள், வயது மூத்தவர்கள், இதய பாதிப்பு இருப்பவர்கள், சிறுநீரக பாதிப்பு இருப்பவர்கள், இது மாதிரியான பாதிப்பு மிகுந்தவர்கள் பொது இடங்களுக்கு போறப்ப முகக்கவசம் அணிந்து செல்வது நல்லது என்று அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது.
மத்திய அரசின் வேளாண் வளர்ச்சிக்கான பிரச்சார இயக்கம் நாடு முழுவதும் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக தென்காசி மாவட்டத்தில் விவசாயிகள் பயன்பெறும் வகையில் வேளாண் நிபுணர்கள் பங்கேற்கும் நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருகின்றன. இது தங்களுக்கு பயனளிப்பதாக உள்ளது என்று விவசாயிகள் எமது செய்தியாளரிடம் தெரிவித்தனர்.
நான் வெள்ளகாலை சேர்ந்த ஒரு விவசாயி. இப்போ வேளாண்மை துறையிலேருந்து சில அதிகாரிகள் வந்து எங்களுக்கு ஒரு நல்ல பலன் கூடிய விஷயத்தை சொன்னாங்க. இயற்கை உரத்தை பயன்படுத்துங்க, ரசாயன உரத்தை பயன்படுத்தினா இன்னுமுள்ள காலத்தில் நம்ம விவசாயம் எதுவுமே எடுக்க முடியாது. ஒரு 100 மூட்டை நெல் வந்துச்சுன்னா இன்னுமுள்ள காலத்தில் அது 50 மூட்டையாக வரும், அதுவும் 25 மூட்டை ஆயிரும்.
நம்ம இப்போ இந்த மாதிரி நிறையா வீரியமான ரகங்கள் வந்திருக்கு, நெல் ரகம். இதை பயன்படுத்தினா நாட்டுடைய பொருளாதாரமும் முன்னுக்கு வரும், நம்மளுடைய பொருளாதாரம் முன்னுக்கு வரும், விவசாயிகள் எப்போதுமே சீர் சிறப்பாக இருக்கலாம். இது போக மண்புழு அட்டை அந்த விஷயத்தை பற்றி நிறையா சொல்லியிருக்காங்க, பலன் தருற விஷயத்தை சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கும் நன்றி, பாரத பிரதமருக்கும் நன்றி.
பாரத பிரதமர் மோடி அவர்களுடைய விவசாய திட்ட முறையை பற்றி எடுத்து உரைக்கிறதுக்காக தோட்டக்கலை அதிகாரிகள் அவர்கள் வந்தார்கள். எங்களுடைய குறைபாடு அவர்களிடம் தெரிவித்தோம். அவர்கள் அதுக்கு தகுந்த முறையை சொன்னார்கள். அதன் முறைப்படி நாங்கள் செய்து விவசாயத்தை பெருக்குவோம் என்பதை மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். இந்த ஏற்பாடு செய்த பாரத பிரதமர் அவர்களுக்கு நன்றி கலந்த வணக்கம்.
அசாம், பீகார், ஹிமாச்சல் பிரதேசம் மற்றும் மேற்கு மத்திய பிரதேசத்தில் இன்று கனமழை பெய்யக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. மத்திய பிரதேசம், விதர்பா, சத்தீஸ்கர், பீகார், மேற்குவங்கம் மற்றும் ஜார்க்கண்டின் ஒரு சில பகுதிகளில் இன்று இடி மின்னல் மற்றும் காற்றுடன் கூடிய லேசானது முதல் மிதமானது வரை மழை பெய்யக்கூடும் என்று அந்த மையம் தெரிவித்துள்ளது. வடகிழக்கு மாநிலங்களில் இன்றும் கனமழை முதல் மிக கனமழை வரை பெய்யக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. நாளை முதல் இது படிப்படியாக குறையக்கூடும் என்று அது தெரிவித்துள்ளது. ஒடிசா மற்றும் மேற்குவங்கத்தின் கங்கை நதியோரப் பகுதிகளில் வெப்பமான வானிலை நிலவும் என்றும் அம்மையம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கிடையே சிக்கிம் மாநிலத்தில் மோசமான வானிலை நிலவி வருவதால் அங்கு மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட லச்சல் மற்றும் சேட்டன் பகுதிகளில் மீட்புப் பணிகள் தாமதமடைந்துள்ளன. அங்குள்ள மங்கான் மாவட்டத்தில் உள்ள சுற்றுலாப் பயணிகளை பாதுகாப்பாக மீட்கும் பணியில் தேசிய பேரிடர் மீட்புப் படையினரும் விமானப்படையினரும் ஈடுபட்டு வருகின்றனர். நேற்று அப்பகுதியில் இருந்து 34 பேர் மீட்கப்பட்டுள்ளதாகவும் சுமார் 130 சுற்றுலாப் பயணிகள் அங்குள்ள தங்கும் இடங்களில் பாதுகாப்பாக தங்க வைக்கப்பட்டுள்ளதாகவும் அம்மாவட்ட ஆட்சியர் திரு ஆனந்த் ஜெயின் தெரிவித்துள்ளார். தகவல் தொடர்பு பிரச்சினைகளை தீர்க்க தேசிய பேரிடர் மீட்புப் படையினரின் சேட்டலைட் தொலைபேசிகள் பயன்படுத்தப்பட்டு வருவதாகவும் அவர் கூறியுள்ளார். இதற்கிடையே நிலச்சரிவு ஏற்படும் அபாயம் உள்ளதால் சிக்கிமில் உள்ள முக்கிய சுற்றுலா தலங்களுக்கான சாலைகள் மூடப்பட்டுள்ளதாக அம்மாநில சுற்றுலாத்துறை தெரிவித்துள்ளது. அமெரிக்காவில் நடைபெற்று வரும் சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் ஸ்ரீவள்ளி ரஷ்மிகா, கனடாவின் கேத்ரின் செபோ இணை காலிறுதிக்கு முன்னேறியுள்ளது. மகளிர் இரட்டையர் பிரிவு காலிறுதிக்கு முந்தைய சுற்று ஆட்டத்தில் இந்த இணை 7-6, 6-4 என்ற செட் கணக்கில் அமெரிக்காவின் அயனா அக்லி, தலைனா ஹெவிட் இணையை வென்றது. IPL cricket போட்டியில் கோப்பையை வென்ற பெங்களூரு அணிக்கு மத்திய விளையாட்டுத்துறை அமைச்சர் திரு மன்சுக் மாண்டவியா, தகவல் ஒலிபரப்புத்துறை இணை அமைச்சர் டாக்டர் எல் முருகன் ஆகியோர் வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளனர். இந்தோனேஷியா ஒபன் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் சதீஷ் கருணாகரன், ஆத்யா வாரியத் இணை காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளது. கலப்பு இரட்டையர் பிரிவு முதல் சுற்று ஆட்டத்தில் இந்த இணை 15-21, 21-16, 21-17 என்ற செட் கணக்கில் தைவானின் ஹோங் வெய் யி, நிக்கோல் சன் இணையை வென்றது. ஐக்கிய அரபு எமிரேட்டில் நடைபெற்று வரும் ஆசிய கோப்பை மகளிர் ஐஸ் ஹாக்கிப் போட்டியில் இந்தியா மூன்றாவது ஆட்டத்தில் 5-4 என்ற கோல் கணக்கில் ஐக்கிய அரபு எமிரேட்ஸை வென்றது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். தென்கொரிய அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள திரு லீ ஜே மியூங்குக்கு பிரதமர் திரு நரேந்திர மோடி வாழ்த்து தெரிவித்துள்ளார். பேரிடர் அபாயங்களை குறைப்பதில் சர்வதேச ஒத்துழைப்பு அவசியம் என்று இந்தியா வலியுறுத்தியுள்ளது. ரிசர்வ் வங்கியின் 3 நாள் நிதிக் கொள்கை குழு கூட்டம் மும்பையில் இன்று தொடங்கியது. கோவிட் தொற்று குறித்து தமிழக மக்கள் அச்சம் கொள்ள தேவையில்லை என்று மாநில மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு மா. சுப்பிரமணியன் கூறியுள்ளார். அமெரிக்காவில் நடைபெற்று வரும் சர்வதேச மகளிர் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் ஸ்ரீவல்லி ரஷ்மிகா, கனடாவின் கேத்ரின் செபோ இணை காலிறுதிக்கு முன்னேறியுள்ளது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.